நாங்களை சந்திக்கிறோம் அந்த வகையில தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு மேலாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம் அந்த யுத்தத்தை நிறுத்துமாறு கோரி உலகளாவிய ரீதியில் பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அந்த வகையில சில நாட்களுக்கு முன்னாடியும் ஆர்ப்பாட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக நடைபெற்றிருப்பதை நாம் அறிவோம் அந்த வகையில இன்றைய தினம் இஸ்ரேல் நாட்டுக்குள்ளாலேயே முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல குறிப்பாக டெல்லவியூ மற்றும் ஜெருசலம் போன்ற இடங்கள்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் பொதுமக்களால அதிகாரிகளால அரசியல்வாதிகளால ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொள்ளக்கூடிய வகையிலையும் அந்த நாட்டுக்குள்ளே வன்முறை வெடுக்கக்கூடிய அளவுக்கு பாரிய ஆர்ப்பாட்டங்களாக இன்றைய நாளில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன உலகம் முழுவதும் பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றாலும் இன்னைக்கு இஸ்ரேல நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்கள் வந்து சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்று சொல்லலாம் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா எந்த நாடு இந்த புரியுதோ அந்த நாட்டு மக்களே இந்த யுத்தம் எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் என்றது சர்வதேச மக்களை சிந்திக்க தூண்டியுள்ளது இதுவரைக்கும் இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரம் பேர் நாற்பதாயிரம் சகோதரர்கள் காயமடைந்திருக்கிறாங்க முழு காசாவும் அளிக்கப்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்தை நிறுத்துமாறு இஸ்ரேலிய மக்களே வீதிக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய அரசாங்கம் இந்த யுத்தத்தை நிறுத்தாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நிறுத்தினால் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ராணுவம் தோல்வி ஒப்புக்கொண்டதாக ஆகிவிடும் என்றதுனாலதான் இந்த யுத்தத்தை அவங்க நிறுத்தாமல் இருக்கிறாங்க இஸ்ரேலிய ராணுவம் பால நேரத்துல பாலஸ்தீன போராளிகளை அழிப்போம் பாலஸ்தீனத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்லித்தான் நுழைஞ்சாங்க ஆனா இதுவரைக்கும் அவங்களுடைய இலக்கை அவங்க எட்டல்ல இந்த நிலையில தான் இஸ்ரேலிய மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யுத்தத்தை நீங்க நிப்பாட்டிங்க ரொம்ப அழிவுல நம்ம சந்திச்சிட்டோம் என்று சொல்லி தான் இன்னைக்கு வீதிக்கு வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க சர்வதேச ரீதியாக வந்த எதிர்ப்புகளையும் தாண்டி நெத்தனியா ஹூக்கிப்ப நாட்டிலே எதிர்ப்புகள் வலுக்க ஆரம்பித்துள்ளது அல்ஹம்துலில்லாஹ் எனவே பாலஸ்தீனம் அடைய தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யுங்கள்லா